மணவாளன் வரும் பொழுது அவருக்கு நீ கனமுள்ள பாத்திரமாய் இருக்க வேண்டும் என்றால் பூரண மணவாட்டி சபை முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். உலகத்துக்கும் உனக்கும் ஒரு வேறுபாடு இருக்க வேண்டும். உலகம் நீயும் ஒன்றல்ல என்று சொல்லி கிறிஸ்து வரும்பொழுது சபை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் உன் கன்னங்கள் மாதுள பழம் போல் இருக்க வேண்டும். பாரமுள்ள ஒரு பூரண சுவிசேஷத்துக்குள் நீ கட்டப்பட்டிருக்கிறவளாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த மாதுளை செடிக்கு விரோதமாக போராடுகிற எல்லா சத்துருவின் கிரியைகள் வேரோடு கனிகளை ஒன்றும் இல்லாதபடிக்கு இருக்கும் என்று சொல்லி அதை மூடி மூடி காத்து கொண்டது போல என் மணவாட்டி சபையே உன்னை மூடி முக்காடிட்டுக்கொள். மகிமை தேவன் வரப்போகிறார், அவருக்கு மாத்திரம் உன் முகத்தை காண்பி, என் மணவாட்டியே உன் முகத்தை எனக்கு காண்பி என்று ஆண்டவர் சொல்லுவார். இப்படிப்பட்ட விசுவாசத்தை நீங்கள் வாழும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.